Selva sir எங்க வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வந்தாருன்னு சொன்னேன். ஆனா அவர் பார்க்க வந்த பொண்ணு நான் தான் உங்ககிட்ட சொன்னனா?
அப்போ நீங்க இல்லனா வேற யாருங்க? உங்க தங்கச்சிக்கா? எப்படிங்க ஃபேமிலியில அக்காக்கு மேரேஜ் பண்ணாம தங்கச்சிக்கு எப்படி மேரேஜ் பண்ணி வைப்பாங்க?
யோ, முதல்ல நான் சொல்றத ஒழுங்கா கேளியா, இல்லைன்னா நல்லா திட்டிடுவா.
சாரிங்க, சொல்லுங்க கேக்குறேன்.
உங்க வீட்ல இருந்து உங்க பாட்டி, அம்மா, உங்க அண்ணன் எல்லாரும் சேர்ந்து எங்க வீட்டுக்கு வந்து என் அக்கா சக்திய செல்வம் சாருக்கு பேசி முடிச்சு ஓகே பண்ணிருக்காங்க. அதுக்கு என் அக்காவும் சம்மதிச்சிட்டா, செல்வம் சாரும் சம்மதிச்சிட்டாரு. போதுமா? இவ்ளோதான் நடந்துச்சு.
மேட்ரு இதுதானா? செல்வம் சார் உண்மையிலே ரொம்ப தங்கமானவர், நல்ல மனுஷன். எப்பவுமே உங்களை ஒரு சிஸ்டரா நினைச்சுதான் கேரிங்கா பழகுவாரு.
இப்பதான் செல்வம் சாரை பத்தி பயங்கரமா திட்டுனீங்க, இப்ப அப்படியே மாறிட்டீங்க.
அது இல்லைங்க, உங்களை பார்க்க வந்ததுனால கொஞ்சம் கோபம் வந்தது. இப்பதான் உங்களை பார்க்கலையே, அதனால கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிட்டேன்.
ஆமா, இவ்ளோ விஷயம் நடந்திருக்கு, இதெல்லாம் உண்மையாவே உங்களுக்கு தெரியாதா? இல்ல தெரிஞ்சும் என்கிட்ட பிராங்க் பண்றீங்களா?
அட அப்படி இல்லைங்க, அதெல்லாம் தெரிஞ்சிருந்தா நான் எதுக்குங்க உங்ககிட்ட கோவப்பட்டு பேச போறேன். கூடிய சீக்கிரமே மறுபடியும் உங்க வீட்டுக்கு பொண்ணு கேட்டு எங்க ஃபேமிலி வரும்னு நினைக்கிறேன்.
என்னங்க உளறீங்க? கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க.
டியூப்லைட் நான் இல்லைங்க, நீங்க தான். போனை கட் பண்ணிட்டு நான் இப்போ உங்ககிட்ட லாஸ்டா என்ன சொன்னங்கிறத தனியா கண்ணை மூடி உட்காந்து யோசிச்சு பாருங்க, அப்போ உங்களுக்கு புரியும். பாய். <laughs> கூடிய சீக்கிரமே மறுபடியும் உங்க வீட்டுக்கு பொண்ணு கேட்டு எங்க ஃபேமிலி வரும்னு நினைக்கிறேன்.